அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறது காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், அதாவது ஆங்கிலத்துல magnetism and magnetic effects of current அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். இந்த கேள்வி 2019ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. 800 சுற்றுகளை கொண்ட கம்பிச்சுருளின் பயனுறு பரப்பு 0.05 மீட்டர் ஸ்கொயர். இச்சுருள் 5 × 10⁻⁵ டெஸ்லா காந்தப்புலத்தில் செங்குத்தாக வைக்கப்பட்டுள்ளது. கம்பிச்சுருளின் தளம் அதன் தளத்தில் அமைந்துள்ள ஏதேனும் ஒரு தள அச்சை பொறுத்து 0.1 செகண்ட் நேரத்தில் 90° சுழற்றப்பட்டால் கம்பிச்சுருளில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை எவ்வளவு? நான்கு தெரிவுகள், நாலு ஆப்ஷன்ஸ்: 2 volt, 0.2 volt, 2 × 10⁺³ volt, 0.02 volt அப்படிங்கிற மாதிரி நான்கு தெரிவுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு தெரியும், அதாவது தூண்டு மின்னியக்கு விசைக்கு, தூண்டப்பட்ட மின்னியக்கு விசைக்கு ஃபார்முலா சமன்பாடு என்னன்னு சொன்னா E is equal to minus of delta phi by delta t. இப்போ டெல்டா டிங்கிறது என்னது? டைம். டெல்டா ஃபை பை டெல்டா டிங்கிறது அந்த காந்த பாயம் மாறக்கூடிய விகிதம். இப்போ டெல்டா ஃபைங்கிறது என்னது? காந்த பாய மாறுபாடு. எவ்வளவு நேரத்துல மாறுறதும்? டெல்டா டிங்கிற டயத்துல. டெல்டா டிங்கிற டைம் எவ்வளவு? 0.1 செகண்ட் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? 0.1 செகண்ட். சரி, இப்போ முதல்ல காந்த பாய வேறுபாடு போட்டுக்கிடுவோம். டெல்டா டி 0.1 செகண்ட் நமக்கு தெரியும், அப்புறம் நம்ம போட்டுக்கலாம். Delta phi is equal to capital N capital B capital A cos 90 minus NBA cos 0, NBA cos 90 minus NBA cos 0. அப்போ என்ன, அதாவது முதல்ல 0 காஸ் 0ங்கிற டிகிரியில இருந்தது, 90 டிகிரி அதை ரொட்டேட் பண்ணியிருக்கோம். இந்த 90 டிகிரி மாறும் பொழுது நான் அதை ரொட்டேட் பண்ணும் பொழுது காந்த பாயம் மாறுபடும். அதுக்கு ஃபார்முலா என்னது? இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா காஸ் 0ங்கிறது 0 நமக்கு, காஸ் 0ங்கிறது 1, காஸ் 90ங்கிறது 0. இப்போ காஸ் 90 0 முடிஞ்சு போச்சு, காஸ் 0ங்கிறது 1. அப்போ மைனஸ் NBA அப்படிங்கிறது இந்த டெல்டா ஃபைக்கு உண்டான சமன்பாடு. இப்போ என்னங்கிறது என்னது சார்? நம்பர் ஆஃப் டர்ன்ஸ், அதாவது சுற்றுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? 800. பிங்கிறது என்னது சார்? காந்தப்புலம் 5 × 10⁻⁵ Tesla, 5 × 10⁻⁵ Tesla. Capital A என்னது சார்? சுருளின் பரப்பு 0.005 மீட்டர் ஸ்கொயர். இப்போ இதில் வச்சு டெல்டா ஃபை கண்டுபிடிச்சிடலாமா? சமன்பாடு 1இல் மதிப்புகளை பிரதியிட delta phi is equal to minus 800, NBA தானே, என் மைனஸ் 800, இது 5 என்னது இன்ட்டு 10⁻⁵, பி என்பது, அப்புறம் ஏ 0.05. இந்த 800 இன்ட்டு 5 எவ்வளோ சார் வரும்? 4000 வரும். அதை 0.05ஆல் பெருக்குன்னா 2 × 10⁻³ முதல்ல மைனஸ் இருக்கு, ஆக மைனஸ் 2 × 10⁻³ வெப்பர். வெப்பர்ங்கிறது தான் காந்தப்பாயத்துக்கான அலகு நமக்கு தெரியும். இப்போ தூண்டு மின்னியக்கு விசை E is equal to முதலே சொன்ன மைனஸ் டெல்டா ஃபை.
மைனஸ் அப்படியே போட்டுக்கிறோம். இங்கே ஒரு நமக்கு மைனஸ் 2 கிடைச்சது. இங்கே 10 power minus 3 divided by 0.1. இப்போ 0.1 மேலே போனால் என்ன ஆகும்? 10 ஆகும். 10 பவர் ப்ளஸ் 1 ஆகும். அப்போ மைனஸ், அப்போ மொத்தத்துக்கு 10 பவர் மைனஸ் 2 ஆகும். 2 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 2 அப்படின்னா என்ன சொல்லட்டும்? 0.02 வோல்ட். சரியா? அப்போ கம்பிச்சுருளில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை என்பது 0.02 வோல்ட் என்பது சரியான விடை. ஓகேயா? நம்மளுடைய அடுத்த காணொலியில இதே பாடத்துல வேறு ஒரு கேள்வி வந்து நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.